உங்கள் ஊரில் வெயில் எப்படி இருக்குது? இன்னும் சம்மரே ஆரம்பிக்கல, ஆனால் அக்னி நட்சத்திரத்தில் வெயில் கொளுத்துற மாதிரி இப்போ கொளுத்திட்டு இருக்கு. இதே நிலமை போச்சுன்னா இன்னும் 5 வருஷத்தில் எந்த வீட்லையும் ஏசி இல்லாமல் இருக்கவே முடியாது. நம்மளால் நடந்தோ பைக்லேயோ வெளியில் போகவே முடியாது. ஏசி இருக்கிற காரில் தான் வெளியிலேயே போக முடியும். கிட்டத்தட்ட பாலைவன தேசங்கள் மாதிரியே நம்ம ஊரும் ஆயிரும். நம்மளால் என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு ஜஸ்ட் ஸ்க்ரால் பண்ணிட்டு போயிடாதீங்க. என்ன நடக்குது, நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ மற்ற சயின்ஸ் வீடியோ மாதிரி கிடையாது. கடல் மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சிறு துளி மாதிரி ஒரு முயற்சி தான் இந்த வீடியோ. இங்கே என்ன பிரச்சனை நடக்குது? த climatechange, காலநிலை மாற்றம். எதனால் வந்துச்சு? நம்மளால தான். நம்ம யூஸ் பண்ணுற ஏசி, தொழிற்சாலைகள், வாகனங்கள்லேருந்து வரக்கூடிய நச்சு புகைகள், காடுகளை அழிக்கிறதுனால இதுதான் முக்கியமான காரணமாக கருதப்படுது. இது எல்லாமே நம்ம அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய ஹீட்டை வெளியில் ரிலீஸ் ஆக விடாமல் உள்ளக்கே வச்சு பூமியை உஷ்ணமாக்குது. நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் வெளியில் நிறைய சுற்றுவோம், விளையாடுவோம். அப்போல்லாம் வந்து வெயில் அடிக்க தான் செஞ்சது. ஆனால் இப்போ இருக்கிற வெயிலை விட அப்போ கம்மியாக தான் இருந்தது. இப்போ மட்டும் ஏன் ரொம்ப அதிகமாக வெயில் அடிக்குது, ரொம்ப ஹீட் அதிகமாக இருக்குது? ஏன்னா நம்ம எர்த்தோட ஆவரேஜ் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. உங்களுக்கு சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்மளோட தமிழ்நாட்டில் வந்து ஆவரேஜ் டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 24 டிகிரிலேருந்து 30 டிகிரி வரைக்கும் முன்ன பின்ன இருக்கும். கடந்த 2022 நம்ம தமிழ்நாட்டில் ஆவரேஜ் சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் வந்து 26 டிகிரியாக ரெக்கார்ட் ஆயிருக்கு. அதுவே 2023 26.15 டிகிரி செல்சியஸாக பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்திலே 0.15 டிகிரி செல்சியஸ் வந்து கூடியிருக்கு. இது ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போயிட்டு இருக்கு. இந்த ஹீட் வேவ்ஸ்னால வரக்கூடிய நாட்கள்ல நிறைய உயிரிழப்புகள் வந்து ஏற்படும். இதே நிலைமை நீடிச்சுட்டே இருந்ததுன்னா கடல் மட்டம் உயர்ந்து மும்பை மாதிரி பல கடலோர நகரங்களை நம்ம இழக்க வேண்டியது இருக்கும். சரி, நம்ம இதை எப்படி சரி பண்றது? வீட்டுக்கு ஒரு மரம் நடுவோம் அப்படின்ட்டு ஒரு ப்ரொபகண்டா பண்ணி எல்லாருமே மரம் நடலாமா? ஆனால் அது பத்தாது. உலகம் ஃபுல்லாக எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு பெரிய விஷயத்தை வந்து முன்னெடுக்கணும். அதாவது நிறைய காடுகளை உருவாக்கணும். கிரீன் ஹவுஸ் கேஸஸை எமிட் பண்ணுறதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கண்ட்ரோல் பண்ணணும். ஃபாசில் ஃபியூயல், அதாவது பெட்ரோலும் டீசலும் பயன்படுத்துகிற வண்டிகளை முழுவதுமாக நிப்பாட்டிட்டு எல்லாரும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு மாறணும். இதை அரசாங்கம் ஸ்ட்ரிக்டாக சட்டம் போட்டு கொண்டு வரணும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் யார் ஆட்சியை பிடிக்கிறது அப்படிங்கிறதுல தான் கவனத்தை செலுத்திட்டு இருக்காங்க. வரக்கூடிய 2026 நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் வருது. அதில் மக்களோட நலன் கருதி முக்கியமான ஒரு வாக்குறுதி இருக்கணும். அது என்னன்னா, நிறைய டெவலப்டு கண்ட்ரீஸில் இருக்கிற மாதிரி ஸ்கூல் காலேஜஸ் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் 6 to 12 கொண்டு வரணும். அதே மாதிரி வெயிலுன்னு வேலை பார்க்குறவங்களுக்கும் அந்த டைமிங் வந்து சேஞ்ச் பண்ணணும். குறிப்பாக 11 மணிலேருந்து 3 மணி வரைக்கும் நம்ம வெயிலில் எக்ஸ்போஸ் ஆகிறத வந்து அவாய்ட் பண்ணணும். இதை ஒரு முக்கியமான கோரிக்கையாக எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் நம்ம வைப்போம். இதை அவங்க கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க.